காரு பிரிக்காதீங்க.
ஏய் கால் பண்ணுறா. நம்பர் எந்த நம்பருன்னு தெரியல.
பதிமூணு வண்டி. அடுத்து தேன் சிட்டு மூணு செட்டு இருக்கான். கார் போட்டுப்பா. மாடு விட்டாச்சு. போன மாட்டுக்கு எடுக்காதீங்க. முதலாவதாக ரத்னக்கோட்டை, இரண்டாவதாக கோராவையில் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். வாங்க. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமனை ஐயனார் இளங்காடு காத்தாயி அம்மன். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் சபரிவாசன் இளங்காடு ஈஎஸ்என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர். நான்காவதாக பொன்காடு செல்வ விநாயகர் துணை இன்பா கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். பைக் என்னமோ பண்ண போறியா? பைக் என்னமோ பண்ண போறியா? முன்னாடி வாங்க வாங்க. நான்காவதாக வைரிவயல் நரிக்குடி சுப்பையா சேர்வை. பத்து கிடக்கு கவனம். ஐந்தாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. ஆறாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். ஏழாவதாக விடவையில் ஆர் கே சேர்வை. எட்டாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதிமூன்று வண்டிகள். பசு கிடக்கு பசு கிடக்கு பாலா மாட்ட உள்ள சேரு. மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக ஐயனார் ரெமேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். கார் போட்டுப்பா. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் சபரிவாசன் இளங்காடு ஈஎஸ்என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர். மூன்றாவதாக கோராவையல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். நான்காவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். ஐந்தாவதாக வைரிவயல் வீரமூரி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. பைக் போப்பா பைக் போப்பா பைக் போப்பா பைக்கு முன்னாடி போப்பா. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரிவாசன் இளங்காடு தன்வந்து சேதுராயர் ஈஎஸ்என் சம்பத்து நினைவாக. இரண்டாவதாக ரத்னக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன்.
நான் சென்ட்ரா போனேன், சென்ட்ரா போனேன்.
மூன்றாவதாக கோராவையல்காடு சக்தி விநாயகர்.
ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற பேராவூரணி அரசு சிட்டி பாலாஜி பைனான்ஸ் உரிமையாளர்களுக்கு கோடான கோடி நன்றி. தற்போது மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சபரிவாசன் இளங்காடு ஈகேஸ்வரன் மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ரத்தனக்கோட்டை கே
நான் ஓரம் கட்டிக்கிறேன். போட்டும் போட்டும் போட்டும். போங்க போங்க.
வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். அடுத்து தேன் சீட்டு மாடு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. மூணு செட்டு தேன் சீட்டு. அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் புதுக்குடி சுப்பையா சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி சந்தனாபுரம் மன்னக்குண்டு பாலாஜி. மூன்றாவதாக தங்கத்து சேதுராயர் நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார் சபரி வாசன். ஓட்டி வருகின்ற சாரதி அரிப்பணத்தை சார்ந்த சலீம் பட்டாங்காடு சிலம்பரசன். நான்காவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். ஓட்டி வருகின்ற சாரதி வாராப்பூர் பிரபு கரண்.
போட்டும் போட்டும்.
ஐந்தாவதாக கோலாவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் முத்துகிருஷ்ண கோனார் சிவா. ஆறாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள் பொன்காடு செல்வ விநாயகர் என்பா.
எங்கண்ணா அவங்களோட போயிட்டு இருக்க?
ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
என்னண்ணே?
பைக் புறம் வாங்கப்பா முன்னாடி.
ஐயய்ய.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதிமூன்று வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்து தேன் சீட்டு மாடு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. அந்த வேலைக்கு போற வழியில விடுங்கப்பா, போட்டோம். ஏ வண்டியை விடுறா கலை நம்மகிட்டே படுத்துற பாடு. இவனை ஏதாவது ஒரு வண்டியில ஏத்தாம ஏன் அப்படி விட்டிய? மீண்டும் முதலாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தா எம்மன். இரண்டாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். அந்த பைக்கு சைட்ல ஒரு பைக் என்ன வேணும் அண்ணே? அண்ணே அது பந்தயம் அண்ணே, இங்க வாங்கினே.
போனா போனா போனா.
ஆனா சைடுல வர பைக் என்னண்ணே வேணும்? இங்க வானே, பெட்ரோலாவது போட்டு வரேன், இங்க வானே. இந்த பைக்கை போய் மறிக்கியா? எதுக்கியா தானே பேச்சு குத்திக்கிட்டு வரீங்களே தவிர அந்த பைக்கை கண்ட்ரோல் பண்ணல. கார் போட்டு கார் போட்டுப்பா.
போட்டும் போட்டும்.
மீண்டும் முதலாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை.
போட்டு போட்டு போட்டு.
பைக் வாங்கப்பா. இரண்டாவதாக ரத்தன கோட்டை நெம்மேலிக்காடு, மூன்றாவதாக கரவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். நான்காவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். பொன்காடு அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலய வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு செல்வ விநாயகர் குரூப் நண்பர்களின் சார்பாக இணைந்து நடத்தப்படுகிற பதினாறாவது ஆண்டு பந்தய விழா சிறப்பாடு ஏற்பாடு செய்திருக்கிற Peravurani R T Vicky Balaji finance நிறுவனத்தார்களுக்கு நன்றி. மீண்டும் முதலாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை கார் போட்டும். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். மூன்றாவதாக கருடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். நான்காவதாக கோராவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார். வளைவு கவனம். மீண்டும் முதலாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். இரண்டாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. மூன்றாவதாக கரவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். நான்காவதாக கோராவயல் காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார்.
அடுத்த செட்டு எடுக்கிறீங்களா? தண்ணி கிண்ணி ஊற்றி ஓ நிறைய இருக்கும்.
நல்லாயிருக்கும் வண்டி. என்ன இது நூறு ஏற்றி ம் மாற்றிக்க. கெயினுக்கு ஃபஸ்ட்டு கட்டு. சரி, மாற்றி இதை கொடுத்துட்டேன். இரநூறு ஆட்டோவில் போட்டு விட்டான் ரிவர்ஸ். கெயினும் இதாகும். இது நல்லா இருக்கு, நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். ஆ புரியல. அது மாற்றினாலுமே சப்புன்னு தான் இருக்கும். ம் ஏழு வர இவன் எங்கே இருந்தா அபி. சரி வந்துடு, எழுதி போயிரு. சென்னையில் கிடந்த திருச்சி வந்து ஆள் இல்லாமல் தவிர்த்து வேற சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு திரும்ப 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 அபிங்கடா. கிறுக்குன்னு போகுது. பிடிச்ச எல்லாரும் ஜெயிலில் போடுங்க சார், சொல்ல தாங்க முடியாது. போன பக்கத்துல போய் தான் ஆறு அடிய அரை கிலோமீட்டர்
இல்லடா, அவன பல்ல கிடச்சா அண்ணா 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 லைட்டா பாதையை விடுங்க அண்ணா.
வீரமுனி ஆண்டவர் மொட்டையாண்டி மருதுபாண்டி. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நரிக்குடி சுப்பையா சேர்வை. ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு மாடு தனியா. முதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் போடுவா. அதெல்லாம் உழவுக்கு கூட வராது. இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக கரவடைச்சேரி S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Marudhu Pandi. நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை மீண்டும் வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு இளங்காடு காட்டாணி சூர்யாவா மாவிலங்காவயல் முருகேசனா வாராப்பூர் பிரபுவா பச்சத்துண்டு பாலாவா அரிம்பளத்தை சார்ந்த சலீமா திருவிருந்தாவயல் சதீஷா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம்.
போட்டும் போட்டும்
கார் கிடக்கு, கார் கிடக்கு கவனம். பஸ் கிடக்கியா? டவுன் பஸ் கிடக்கு கவனம். இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் Karavadaicheri S R K Rithik Sathaiya Mottaiyandi Maruthupandi. நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். ஐந்தாவதாக இளங்காடு இஎஸ்என் சம்பத் நினைவாக தன்வந்து சேதுராயர் நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் சபரிவாசன். நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு.
போட்டும் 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 போட்டும்
இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயம்மன். மூன்றாவதாக Karavadaicheri S R K Rithik Sathaiya Vairivayal Veeramuni Andavar Marudhu Pandi. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர்.
போட்டும் போட்டும் போட்டு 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 போட்டு.
நரிக்குடி சுப்பையா சேர்வை. ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணு நாலு மாடு தனியா. ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார் சபரிவாசன், தஞ்சை மாவட்டம் இளங்காடு இ எஸ் என் சம்பத் நினைவாக தன்வந்து
உங்களுக்கு உங்களுக்கு ஓட்டுறதே பெரிய விஷயம் தானே. ஐநூறுரூவா தரேன் உள்ள போன.
அண்ணா ஜிபே ஜிபே
சேதுராயர். மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு.
லஞ்சம் கொடுக்க கூடாதுல்ல, ஆன்லைன் டிரான்சாக்ஷன். உங்களுக்கு ஒரு ஐநூறு, அந்த வெள்ளை சட்டை போட்டிருக்கிறவருக்கு ஆயிரம்.
இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர்.
போட்டு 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 போட்டு.
பைக் வாங்கப்பா, பைக் வாங்க. மூன்றாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் மொட்டையாண்டி மருது பாண்டி அவர்களுடைய மாடு. மூணு மாடு தனியா. நான்காவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் நெருக்குடி சுப்பையா சேர்வை. மதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன் அவர்களுடைய மாடு.
ஆஹா
மூன்றாவதாக கரவடை சேரி எஸ் சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் மருது பாண்டி அவர்களுடைய மாடு. கார் போகட்டும். முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூணாவது தனியா. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக அடைக்கலம் காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன். மூன்றாவதாக கரவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். நரிக்குடி சுப்பையா சேர்வை வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். போதும். மீண்டும் முதலாவதாக கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம் மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை கே சுப்பையா நினைவாக ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன். மூன்றாவதாக கரவடை சாத்தையா வைரிவயல் வீரமுனி ஆண்டவர். கார் போட்டோம், கார் போட்டு, பைக் வாங்கப்பா, பைக் வா, பைக் வா.
போட்டு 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 போட்டு.
முதமாடு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை நண்பன் கோழிப்பண்ணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலம். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் கே சுப்பையா நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா. முன்னாடி போங்கடாப்பது. மூன்றாவதாக கருவடை சேரி வெளியால் வராத, மாட்டுல வெளியால் வராத, போட்டு வெளியால் வராத, நில்லையா, வெளியால் வராத மாட்டுல. ஓர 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 ஓர
நான் மாட்டிக்கிட்டேண்ணா.
காடு மூன்றாவதாக கரவடை சேரி வைரிவயல்.
இப்போ வழி வழி விடுங்க, வண்டியில் உள்ள போட்டோம், மாடு உள்ள போட்டோம். இந்த மேடைக்கிட்ட உள்ள பாதையில் யாரும் நிறுத்தாதீங்க. அண்ணா அண்ணா வண்டி தம்பி இது வாங்கப்பா, மேடை பார்த்து கொண்டு வந்து இந்த மேடைக்கு பக்கத்தில் வண்டி ஓரம் கட்டுங்க. டூ வீலர் மாட்டு வண்டி மாடெல்லாம் உள்ளதான் வருது. டூ வீலரை நிறுத்தாதீங்க மேடைக்கு பக்கத்தில். அடுத்தபடியாக நடைபெற இருக்கிறது தேன் சுட்டு பந்தயம். இதில் மொத்தம் முப்பத்தி இரண்டு வண்டிகள். முதல் சுற்றில் ஒன்றாவது நம்பர்லேருந்து பதினொன்று, முதல்ல ஒன்றாவது சீட்டிலிருந்து பதினொன்றாவது சீட் வரை எடுத்த மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்ன ஆட்டு என்னண்ணா?